எழுந்த உடனே ஜன்னல்களை 4 திசையிலும் திறந்து குறைஞ்சது 2 மணி நேரமாவது இல்லை 3 மணி நேரமாவது திறந்து வைப்பது சிறப்பாக இருக்கும் அந்த வீட்டுக்கு. அதே போன்ற வீட்டில் ஜன்னல்கள் போட்டு அந்த சூரிய கதிர்கள் பட்டு வெளிச்சம் 4 பக்கம் வந்தாலும் வீட்டில் நம்மளால் டைல்ஸும் ஒயிட்டாக போட்டுட்டு நடக்க முடியாமல் கண் ஒரு அந்த கூச்சமாக கண் வலி அந்த ஒரு கிளார் அடிக்கும் ஒரு பிரைட்னஸ் இருக்கிறது. அந்த வீட்டில் 4 ஜன்னலை திறந்தால் பிரைட்னஸ் வர்றதுனால பார்க்க முடியாது, ஒரு மன உளைச்சலுக்கு போயிடக்கூடாது. முடிந்த அளவுக்கு ஜன்னலுக்கு உள் சைடில் ஸ்க்ரீன் போடுங்க. ஸ்க்ரீன் போட்டு ஜன்னலை ஓப்பன் பண்ணி வைக்கிறது சிறப்பாக இருக்கும். சில வீட்டில் பார்த்திங்கன்னா நம்ம வில்லேஜில் பார்த்திங்கன்னா கிழக்கு ஜன்னல் வச்சுட்டு சூரிய ஒளி மேற்கு மத்தியத்தில் பூஜை ரூமை வச்சுட்டு சூரிய ஒளி பூஜை ரூமில் பட்டால் நல்லது அப்படின்னு நினைக்கிற வீடெல்லாம் இருக்குது. சூரிய ஒளி எந்த அளவுக்கு நம்ம உடம்புக்கு வெப்பம் தேவையோ அந்த அளவுக்கு தான் வீட்டுக்கும் வெப்பம் தேவை. அளவுக்கு அதிகமான வெப்பம் உடம்புல இருந்தாலும் உஷ்ணமாகும். அது மாதிரி வீட்டில் வந்தாலும் பிரச்சனை தான். அதனால் நம்மளுக்கு தேவையான அளவுக்கு எப்படி வெப்பம் தேவை அதே மாதிரி தேவையான அளவுக்கு வீட்டுக்குள்ளே வெப்பம் இருப்பது நல்லது. முடிந்த அளவுக்கு வீட்டில் ஈசானியமாக இருக்கட்டும், அக்னி மூலையாக இருக்கட்டும், நைருதியாக இருக்கட்டும், வாய்வகமாக இருக்கட்டும், 4 மூலையும் எக்காரணத்தை கொண்டும் கட் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு 4 மூலையும் கட் பண்ணாதீங்க. முடிந்த அளவுக்கு வீட்டை கட்டினா போதும்னு நினைக்காதீங்க. வீட்டுக்கு கண்டிப்பாக காம்பவுண்டு இருக்கணும். காம்பவுண்டு இருந்தால் மட்டும்தான் பக்கத்தில் இருக்கிற கிணறோ பள்ளமோ ஏரியோ அந்தனுடைய கருமம் வேறு நிலமோ பள்ளமோ மேற்கில் வேறு கட்டிட்டு பக்கத்து உடைய இடத்துல கொஞ்சம் டவுனாக இருக்கிறதோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது. ஏன்னா மேற்கு டவுன் ஆகிட்டாவே கிழக்கு உயரமாயிடுச்சுன்னா இது வந்து கிழக்கு உயரம் ஆனாலே அது பெண்கள் வீடாக மாறிவிடும். முடிந்த அளவுக்கு மேற்கில் உயரமாகவும் கிழக்கில் பள்ளமாக இருந்தால் அது சிறப்பாக இருக்கும். முடிந்த அளவுக்கு நான் வீட்டை கட்டும் போதே கோயிலை சுற்றி வந்து நம்ம கோயிலுக்குள்ளே என்ட்றவங்க அது மாதிரி வீட்டை சுற்றி வர்ற மாதிரி இடம் விட்டு கட்டுவது சிறப்பாக இருக்கும். முடிந்த அளவுக்கு வீட்டை காம்பவுண்டு அமைத்து கொள்வது ரொம்ப சிறப்பாக இருக்கும். அந்த காம்பவுண்டு முடிந்த அளவுக்கு ஒரு 3 அடி 4 அடி இருந்தாவே போதுமானது. சில வீட்டில் பிரச்சனை இருக்கிறதுனால வெளியே நண்பர்கள் உள்ளே பார்க்கக்கூடாதனால 10 அடி 16 அடி 8 அடி இந்த மாதிரி காம்பவுண்டும் கூட இருக்குது. முடிந்த அளவுக்கு 4 அடி 5 அடி அதிகபட்சம் இது சிறப்பாகும். 6 அடி அதிகபட்சம். இதுக்கு மேலே காம்பவுண்டுன்றதும் காற்றும் வீட்டுக்குள்ளே ஜன்னலை திறந்தாலும் காற்று வரணும்னா குறைஞ்சது ஒரு 5-6 அடி காம்பவுண்ட் இருந்தால் அதுக்கு தாண்டி தான் காற்று வர்றது. அதே கொஞ்சம் கம்மியாக தான் வரும். இருந்தாலும் 5 அடி 6 அடி அதிகபட்சம் நீங்கள் போட்டாலும் வீட்டுக்குள்ளே காற்று வராது. ஜன்னல்கள் வைக்குவதும் சூரிய ஒளியும் அது கிழக்கில் உயரமாக வச்சிட்டாலும் சூரிய ஒளியும் படாது ஈசான மொழியில். அதனால் காம்பவுண்டை வரைக்கும் எக்காரணத்தாலும் உயரமாக பக்கத்தில் நம்மளுக்கு சேஃப்டியாக இருக்கும். நம்ம வீட்டில் பெண் குழந்தைகள் இருக்குது, அந்த காரணத்துக்காக உயரமாக போட்டுடலாம். பக்கத்தில் இருக்கிற ஆண்கள் யாரும் பார்க்க மாட்டாங்க, பசங்க யாரும் பார்க்க மாட்டாங்க. எக்காரணத்தை கொண்டு முடிந்த அளவுக்கு போடாதீங்க. அப்படி முடிந்த அளவுக்கு காம்பவுண்டை 5 அடி இல்லை 4 அடி இல்லை 3 அடி அதிகபட்சம் போடுங்க. அதிகமான உயரமான காம்பவுண்டு வைக்காது. முடிந்த அளவுக்கு அக்னி மூலையில் வாழை மரம் குட்டையோ ஒரு செடி நம்ம அந்த கிச்சனில் யூஸ் பண்ண தண்ணியெல்லாம் ஒரு குட்டை மாதிரி வச்சு ஒரு வாழை செடி வச்சிடலாம். இந்த மாதிரி எதுவும் வச்சுக்காதீங்க. முடிந்த அளவுக்கு 4 மூலையிலும் கட் பண்ணாமல் விட்டு இருப்பது சிறப்பாக இருக்கும்.